வணக்கம் மக்களே, நான் உங்கள் சக்கரை. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே கிளம்பி Coimbatore போயிட்டோம். ஸோ அங்கே வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்கு. ஸோ அவரை மீட் பண்ணதுக்கப்புறம் அவர் சொன்னார், நான் உங்களை ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரோட நம்ம எந்த இடத்துக்கு போகிறோன்னு தெரியாதனால நான் வழியில் பைக்கில் போகும்போது யோசிச்சுட்டே போனேன். ஸோ நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Coimbatore விளாங்குறிச்சி ரோட்டில் நானும் என் ஃப்ரெண்டு பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, புதுசாக கிராண்ட் ஓப்பனிங்னு போட்டு ரெயின் கஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பேக்கரி ஓப்பன் பண்ணணும் நானும் என் ஃப்ரெண்டு காலேஜ் படிக்கும் போதெல்லாம் பேசிக்கிட்டே இருப்போம். ஸோ அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும்போது காலேஜில் நடந்ததெல்லாம் நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடத்துக்கு தான். ஸோ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுடைய தோட்டத்துக்கு தான். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு தோட்டத்தை பார்க்கறனால அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரோ இல்லையோ, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போதே தண்ணி சத்தம் கேட்டுச்சு. ஸோ அப்போ கன்ஃபார்மாக கிணறு இருக்கும், போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தேன். ஸோ ரொம்ப தண்ணி கம்மியாக இருந்தது. அது இல்லாமல் கிணறு ரொம்ப ஆழமாக இருந்தனால நான் அங்கேருந்து வந்துட்டேன். அப்போ தான் நம்ம நண்பர் கூப்பிட்டாரு. ஸோ இங்கே வாங்க, உங்களுக்கு இந்த பழம் பறித்து தரேன், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். இது வரைக்கும் நான் எறும்பு வந்து புத்து கட்டி பார்த்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கூடு கட்டி பார்க்குறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எறும்பு கூடு கட்டி பார்த்துருக்கீங்களா? ஸோ அப்படியே பார்த்துருந்தாலும் இந்த எறும்போட பேர் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. பம்பு செட்டில் கை காலெலாம் கழுவிட்டு நம்ம நண்பர்களை பார்க்க வந்தாச்சு. ஸோ நம்ம நண்பர்கள்லாம் ரொம்ப நாள் கழித்து பார்க்கறனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இவங்களாம் பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொடிவேரி அணையை தாண்டி நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் போயிட்டுருக்கோம். ஸோ ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண வந்தனால ரெண்டு பேருமே ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். ஸோ இருந்தாலுமே இந்த ட்ராவலிங் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம நண்பர்களை மீட் பண்ண போகிறோம். ஸோ அவங்களோட இருந்தாலே வைப்பு தான். அவங்க எல்லாத்தோட சேர்ந்து என்ஜாய் பண்ணி இந்த நாளை முடிச்சுக்கிட்டோம். ஸோ மீண்டும் சந்திப்போம்.